ரெண்டாயிரத்தி எட்டு லாஸ்ட் ஒம்பது.
ஓகேங்க.
வண்டி வந்து ஐ டென், ஹோண்டா ஐ டென்னுங்க.
ஹோண்டா ஐ டென்னுங்க. ஓகேங்க.
ஆமாம், வண்டி எல்லாம் நல்லா இருக்குது, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. பன்னெண்டுங்க, பன்னெண்டு லாஸ்ட் பதிமூணு.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஓகேங்க.
ஹோண்டா ஜாஸுங்க.
ஹோண்டா ஜாஸ்.
ஆமாம், வண்டி நல்லா இருக்குச்சு, குவாலிட்டியாக இருக்குது.
ஓகேங்க.
இருக்கிறதுல டாப் அண்ட் மாடல். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, ஒரே ஓனரு.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஃபோர்டு ஃபிகோ இல்லைங்களா?
ஆமாம், Ford Figo, single owner, Coimbatore நம்பருங்க.
ஓகேங்க.
வண்டி தெளிவாக இருக்குங்க. இது மாருதி wagonr ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க.
ஓகேங்க. நம்ம ஓகேங்க.
சொல்ல ரெண்டே ஓனரு. வண்டி டியோ மாடல், கேஸ் என்டாஸ்மெண்ட்.
ஓகே.
இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
வண்டி கோயம்புத்தூர் நம்பரு, இண்டிகோ சிஎஸ்ங்க.
ஓகேங்க. இண்டிகோ சிஎஸ். ஓகேங்க. வாட்ச் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு வீடியோல சிட்டி கார்ஸ்ல தான் வந்திருக்கோம். என்னென்ன மாதிரி வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னா ஒரு Ford Figo, wagonr, Honda Jazz இந்த மாதிரி வண்டி தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. வண்டி எல்லாமே சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. ஃபினான்ஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக எங்க வேணாலும் போட்டு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வண்டி எல்லாமே என்ன கண்டிஷன்ல இருக்கு, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர் பண்ணி தராங்க அப்படின்னு ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸ் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டா இருங்க. பக்கத்துல பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்புறம் நம்ம அப்படியே வண்டி பத்தி பார்த்தலாங்களா?
ஆ, பார்க்கலாங்க. இது ரெண்டாயிரத்தி எட்டு லாஸ்ட் ஒம்போதுங்க.
ஓகேங்க.
வண்டி வந்து ஐ டென், ஹோண்டா ஐ டென்னுங்க.
ஹோண்டா ஐ டென்னுங்க. ஓகேங்க.
ஆமாம், வண்டி எல்லாம் நல்லா இருக்குது, ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
இது ரெண்டாயிரத்தி எட்டுனா இப்போ எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க வண்டிக்கு.
எஃப்சி இன்சூரன்ஸ் இப்போ முடிகிற மாதிரிங்க.
சரி, எஃப்சி இன்சூரன்ஸ் வண்டியில் முடிகிற மாதிரி இருக்குங்களா?
ஆமாங்க,
ஓகேங்க. இப்போ வண்டி எடுத்து வச்சு ஒர்க் பண்ணுற கண்டிஷனில் வச்சிருக்கலாம்.
வண்டி எல்லாம் நல்லா இருந்துச்சு. டயர் கீர் எல்லாமே நல்லா இருக்குது.
ஓகேங்க.
வண்டி நீட்டாக இருக்குது.
இது பெட்ரோல் தானேங்க?
பெட்ரோல், பியூர் பெட்ரோலுங்க.
ஓகேங்க. சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்குது.
இன்டீரியர்ல நல்லா சூப்பராக இருக்குது, தெளிவாக இருக்குங்க.
இதே பவர் ஸ்டேரிங் பவர் ஒரு டைப் இல்லைங்களா?
பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ஏசி எல்லாமே இருக்குது.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்கு. இன்டீரியர் நீட்டாக இருக்குது ஜி வண்டியில்.
ஆமாம் ஆமாங்க. பேக் வைப்பரோடு இருக்குது.
வண்டிக்கு இன்ஜின் அப்படியே சொல்லிடுறீங்களா?
இன்ஜின் எல்லாம் நீட்டாக இருக்குச்சு. பேட்ரி புதுசு, வண்டி தெளிவாக இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ எடுத்து நம்ம ஒரு எந்த ஒரு வேலையுமே செய்ய வேண்டியதில்லை வண்டிக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, நல்லா நீட்டாக இருக்குது.
நம்ம எடுத்து அப்படியே நம்ம ஓட்டிட்டு போகிற மாதிரி தான் இருக்கு இல்லைங்களா?
ஆ, போகலாம்.
இப்போ இந்த வண்டிக்கெலாம் வெளியே மார்க்கெட் எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
இது ரெண்டே ஏழு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க.
ஓகேங்க.
நான் ஒரு ஒன்றே முக்கால், ஒன்று எழுபதுக்கு தரேங்க.
ஒன்று ஒன்று எழுபதுக்கு நம்ம ஃபைனல்.
ஒன்று எழுபது. ஆமாங்க.
அப்போ ஃபினான்ஸ் சைடு போயிட்டோம்னா எவ்வளோ வரைக்கும் கிடைக்குங்க?
இது பகுதி போடலாம் ஜி, பகுதி போடலாம்.
பகுதி வரைக்கும் போடலாம். இது இப்போ லோக்கலில் தான் கிடைக்கும், தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணா போட்டுக்கலாங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணால் போடலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணா போட்டு பார்க்கலாங்களா?
ஆ, பார்க்கலாம் ஜி. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க, பன்னெண்டு லாஸ்ட் பதிமூணு.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஓகேங்க.
ஹோண்டா ஜாஸுங்க.
ஹோண்டா ஜாஸ்.
ஆமாம், வண்டி நல்லா இருக்குச்சு, குவாலிட்டியாக இருக்குது.
ஓகேங்க.
இருக்கிறதுலே top end model.
Super super.
Power steering, power window, central lock, A C, back wiper, alloy wheel எல்லாம் இருக்குதுங்க.
ம் ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குச்சு, நீட்டாக இருக்குது.
வண்டியெல்லாம் எடுத்து வச்சு ஒர்க் பண்ணுற கண்டிஷன்லாம் இருக்குங்களா? எடுத்து தாராளமாக ஓட்டிட்டு போய்க்கலாங்களா?
வண்டி ஒன்றும் இல்லைங்க, நல்லா தெளிவாக இருக்குச்சு. உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி,
ஏசி ஏசி எல்லாமே சூப்பராக இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே நீட்டாக இருக்குது.
சீட் கவர் வண்டியில் எல்லாமே நீட்டாக இருக்குது வண்டி.
வண்டி ஜம்முன்னு இருக்குங்க,
இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுனா நம்ம எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே கரண்ட்டு.
சூப்பர் ஜி. வண்டி இன்ஜின் எப்படி பார்த்தலாங்களா?
ஆ, இன்ஜின்லாம் எவ்வளோ தெளிவாக இருக்குது, நீட்டாக இருக்குது. பேட்டரி புதுசு, நீட்டாக இருக்குது. ஆயில் சர்வீஸில் இப்போ பண்ணிச்சுங்க.
நம்ம எடுக்கிறவங்களும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
எதுவும் இல்லை, நீட்டாக ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி எடுத்து போனால் சரி.
இப்போ இந்த வண்டிக்கெலாம் வெளியே மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நாலு ரூபா மூணே முக்கால் ரூபாய்க்கு விற்கிறாங்க ஜி.
ஓகேங்க ஜி.
நான் மூணே கால் ரூபாய்க்கு விற்கிறேங்க.
அதாவது ஹோண்டா ஜாஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இல்லைங்களா?
பன்னெண்டு லாஸ்ட் பதிமூணுங்க.
ஓகேங்க. மூணே காலுக்கு நம்ம ஃபைனலாக பண்ணி தந்துடலாம். ஃபினான்ஸ் சைடு போயிட்டு இருந்தால் எவ்வளோ பண்ணலாங்க?
ஃபைனான்ஸ் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா மட்டும் லோன் வாங்கலாம்.
ரெண்டு ரூபா வரைக்கும் லோனே வாங்கிக்கலாம். இது தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணா வாங்கிக்கலாம்.
வாங்கலாங்க.
நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்த்துலங்களா?
ஆ பார்க்கலாங்க. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
பன்னெண்டு கோயம்புத்தூர் நம்பரு, இண்டிகோ சிஎஸ்ங்க.
ஓகேங்க. இண்டிகோ சிஎஸ். ஓகேங்க.
வண்டி வண்டி நல்லா இருந்துச்சு. இன்ஜின் எல்லாமே பக்காவாக இருக்குது, தெளிவாக இருக்குது, எந்த குறையும் இல்லைங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
நீட்டாக இருக்குது வண்டி.
இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுனா எஃப்சி எல்லாம் லைவ்ல இருக்குங்க அந்த வண்டிக்கு.
ஏசி பவர் ஸ்டேரிங். ஆமாங்க.
இது டீசல் தானே இந்த வண்டி?
ஆ டீசல் தான் ஜி. ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே இருக்குங்க. பவர் விண்டோ இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க.
இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க அந்த வண்டிக்கு? இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, நம்ம எடுக்கிறவங்கள யூஸ் பண்ணி தரலாங்களா?
ஆ பண்ணிக்கலாங்க.
சூப்பருங்க. இப்போ வண்டியோட இன்டீரியர் எப்படி சொல்லிடுறீங்களா?
ஆ
சொல்லுங்க. இது வந்து power steering power window இருக்குங்களா?
power steering, power window, central lock, A C எல்லாமே இருக்குங்க.
வண்டி சீட் கவர்லாம் நீட்டாக போட்டு சூப்பராக இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
வண்டி எடுத்தால் வச்சு வச்சு ஒர்க் பண்ணுற கண்டிஷனில் இருக்குங்களா?
இண்டிகோ சிஎஸ்
இல்லை
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஜி. பேட்டரி புதுசு, வண்டி நீட்டாக இருக்குது,
நம்ம எடுக்கிறவங்க தாராளமாக நம்பி எடுக்கலாம் வண்டி இல்லைங்களா?
பண்ணி நம்பி எடுக்கலாம்.
கொஞ்சம் எப்படியே இன்ஜின் பே கண்டிஷன் பார்த்தலாங்களா? சொல்லிடுறீங்களா?
பேட்டரியில் நல்லா இருக்குச்சு. இன்ஜின் இன்ஜின் எல்லாம் நல்லா இருக்குது. ஆயில் சர்வீஸ் பண்ணிக்குது, நீட்டாக இருக்குது வண்டிக்கு.
ஓகேங்க. நம்ம எடுத்து ஏதாச்சும்
ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணால் போதுங்க.
நம்ம ஆயில் சர்வீஸ்லாம் இது பண்ண வேண்டியது இல்லைங்க வண்டிக்கு இல்லைங்களா?
அதெல்லாம் எல்லாமே பண்ணிக்குங்க ஜி. ஆயில் சர்வீஸில் இப்போ தான் பண்ணிக்கிறாங்க.
இந்த வண்டிக்கு மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
இது ஒன்றரை ஒன்று அறுபது போயிட்டுருக்குங்க.
ஓகேங்க.
நான் ஒன்று இருபது ஒன்று பார்த்து கொடுக்கலாங்க.
ஒன்று பத்துக்கு இந்த வண்டி ஃபைனலாக பண்ணி தரலாம்.
ம்
இப்போ ஃபினான்ஸ் சைடு அதே மாதிரி பாதிக்கு பாதி பண்ணி தந்துடலாங்களா?
ஆ போட்டு ஆ மாருதி wagonr ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க.
ஓகே. அடுத்த வண்டி எப்படி பார்த்தலாங்களா? ஓகேங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது பொள்ளாச்சி நம்ம ஓகேங்க.
பொள்ளாச்சி நம்பர், பொள்ளாச்சி நம்பர், ரெண்டே ஓனர். வண்டி டியோ மாடல், கேஸ் என்டாஸ்மெண்ட்டு.
ஓகே. என்டாஸ்மெண்ட்டோட தான் வருது இல்லைங்களா?
ஆமாங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க ஜி.
ஓகேங்க.
நாலு அஞ்சு டயர் புது டயருங்க.
ஓகே. ஸ்டெப்னியோட எல்லாமே ஃபுல் தான் இருக்குது.
வண்டி எல்லாம் நீட். அஞ்சு டயர் ஸ்டெப்னியோ டயர் புது டயரு, எதுவுமே இல்லைங்க, நீட்டாக இருக்குச்சு.
வண்டியில் எந்த ஒரு டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரிலாம் இது இல்லைங்களா?
Deo model.
ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்பதுனா எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கும் இந்த வண்டிக்கு?
எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் இன்னொரு ஒரு ஆறு மாதம் கரண்ட் இருக்குது.
லைவ்ல தான் இருக்குது.
நல்லா இருக்குது.
ஓகேங்க. இன்டீரியர் எப்படி பார்க்கலாங்களா?
ஆ பாருங்கள், இன்டீரியர்லாம் நல்லா இருக்குது. Power steering, power window, power window வராதுங்க. ஏசி.
இது விண்டோ மட்டும் நார்மல் விண்டோ, ஸ்டேரிங் பவர் விண்டோ.
ஆமாங்க ஆமாங்க.
இது ஏசியில் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கும்போது சூப்பர் இன்ஜின் மற்றபடி இன்ஜின் கண்டிஷன்லாம்.
ஆ எல்லாம் ஒர்க்கிங் ஜி.
இந்த வண்டிக்கு நம்ம மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டு இருக்குது, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
எல்லாமே நீட்டாக இருக்குது. இந்த வண்டி வந்து ரெண்டரை ரெண்டே காலுக்கு வித்துட்டு இருக்கிறாங்க.
ஓகேங்க.
நம்ம வந்து ரெண்டு ரூபாய்ங்க ஜி.
ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
உங்கள் சேனல்லேருந்து வரனால ஒன்று தொண்ணூறுக்கு விற்கலாம்.
ஒன்று தொண்ணூறு கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
Super super engine. இந்த வண்டிக்கு இப்போ ஃபைனான்ஸ் சைடு போயிட்டு எவ்வளோ கிடைக்குங்க?
இந்த வண்டிக்கு வந்து பகுதி போட்ட பகுதி லோன், ஒரு ரூபா லோன் கிடைக்கும்.
தொண்ணூறாயிரம் கட்டினா போதும், அந்த வண்டிக்கு ஒரு லட்ச ரூபா லோன் போடுறது.
ஒன்று ஒன்று பத்து லோன் வாங்கி தராங்க.
ஓகே. இப்போ இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் கிடைக்குங்களா?
ஆ கிடைக்கும் ஜி.
தமிழ்நாடு ஃபுல்லாக போட்டு நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்த்துலாங்களா?
ஆ பார்க்கலாம் ஜி. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஃபோர்டு ஃபிகோ இல்லைங்களா?
ஒரே ஓனரு. ஆமாம், ஃபோர்டு ஃபிகோ ஒரே ஓனருங்க.
ஓகேங்க.
சிங்கிள் ஓனர், கோயம்புத்தூர் நம்பருங்க.
ஓகேங்க.
வண்டி தெளிவாக இருக்குங்க ஜி.
இது பெட்ரோல் வருங்களா டீசல் வருங்களா?
டீசல் டீசலுங்க.
டீசல் தான் வருது இல்லைங்களா?
ஆமாங்க.
டயர் கண்டிஷன்லாம் ஓகேங்க.
டயர் நாலு டயர் அப்போலோ டயருங்க. எல்லாமே ஃபுல் பட்டன்,
இது இப்போ எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே இந்த வண்டிக்கு லைவ்ல இருக்குங்களா?
எல்லாமே கரண்ட்.
கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குங்க வண்டிக்கு?
கிலோமீட்டர் வந்து ஒன்று இருபது ஓடிக்குது.
ஒன்று இருபது ஓடி இருக்குது. ஓகேங்க. இந்த வண்டி எடுத்து செலவு பண்ணுற மாதிரி இருக்குங்களா?
வண்டியெல்லாம் ஒன்றும் செலவே இல்லைங்க ஜி. வண்டி ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது.
ஓகேங்க. இது வண்டி இன்டீரியர் பார்த்தலாங்களா?
இது power steering, power window type.
Power steering, power window, central lock, இது டச் ஸ்க்ரீன் செட்டுங்க. சீட்டு கீட்டு எல்லாமே புதுசுங்க ஜி.
Seat cover எல்லாமே நீட்டாக போட்டு இருக்குங்களா? ஏசியில் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குமா ஜி?
எல்லாம் ஒர்க்கிங்க
வண்டிக்கு நம்ம வெளியில் எவ்வளோ போயிட்டு இருக்குங்க, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
ஜி. இந்த வண்டி வந்து எல்லாம் ரெண்டு ரெண்டரை ரெண்டே முக்காலுக்கு வித்துட்டு இருக்கிறாங்க. உங்கள் சேனல் வரனால ரெண்டு பத்து.
ஓகே, ஃபினான்ஸ் சைடு போயிட்டு எவ்வளோ வரைக்கும் போகலாங்க?
ஃபைனான்ஸ் பகுதி ஓட்ட பகுதி போடலாங்க.
பகுதி கொடுத்துடலாம். அப்படின்னா ஒரு ஒரு லட்ச ரூபா கட்டுற மாதிரி இருக்கு இந்த வண்டிக்கு இல்லைங்களா?
ஒரு ரூபா கட்டினா ஒன்றே கால் ரூபா லோனு போட்டு
ஓகேங்க. இப்போ இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் போட்டுக்கோங்களா?
போடலாங்க.
ஜி, இவ்வளோ நேரம் உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
வணக்கம் ஜி.
நம்ம சேனல்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணாலோ இல்லை நேரடியாக விசிட் பண்ணாலோ உங்களால் ஒரு முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
நம்ம சேனல் வந்தால் இன்னும் கம்மியாக கொடுப்பணுங்க.
ஓகேங்க. நீங்கள் சொன்ன ப்ரைஸ்லேருந்துமே இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க.
நம்ம இன்னும் கம்மியாக தர்றேன். வந்தால் சரிங்க.
சூப்பர் சூப்பர் ஜி.
என் ஃபோன் நம்பர் வந்து nine eight six five three one double seven eight சிக்ஸுங்க.
ஓகேங்க.
கால் பண்ணிவிட்டு வர சொல்லுங்கள். உடுமலைப்பேட்டை எஸ்சி வரம் city cars Udumalpet.
okay G,
நம்ம சேனல்லேருந்து வரவங்களுக்கு இன்னும் நான் எவ்வளோ சலுகை பண்ணி நான் உங்களுக்கு தருவேன். பண்ணி வரச்சு வந்தால் போதுங்க.
ரொம்ப நன்றிங்க ஜி. ரொம்ப நன்றிங்க. நன்றி.